Hi friends, CSS poultry farm Dharmapuri. நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்குறோன்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு அசில் கிராஸ் பெருவிடை நாட்டுக்கோழி குஞ்சு வீடியோ தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். நம்ம கோழி குஞ்சுக்கு வயசுன்னு வந்து பார்த்திங்கன்னா 45 நாள் கம்ப்ளீட்டான ஒரு கோழி குஞ்சு தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த கோழி குஞ்சை பொறுத்த வரைக்கும் சேவலும் இருக்குது, பெட்டையும் இருக்குது, ரெண்டுமே மிக்சிங்கில் தான் விட்டுருக்கோம். அதாவது சேவல் கேட்குறவங்க சேவலும், பெட்டைக்கோழி கேட்குறவங்க பெட்டைக்கோழியும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணையில் ஒரு 2000 கோழி குஞ்சு வந்து ஸ்டாக்கில் இருக்குது. இந்த கோழி குஞ்சை வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன மருந்து கொடுத்துருக்கோம், F1, IPD, LaSota இந்த 3 வேக்சினும். இது மட்டும் இல்லாத வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை கழிச்சல் மருந்து இமோட்டன் பேட்னிலும், அது மட்டும் இல்லாத சளி மருந்து பார்த்திங்கன்னா அசித்ரால் கேஸ்மிஷன், இந்த மருந்து ரெண்டுமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துட்டோம். இந்த மருந்து கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் நம்மகிட்ட கேட்குறாங்க, இந்த மருந்தெல்லாம் நீங்கள் கொடுக்குறீங்க, இதனால் வந்து பார்த்திங்கன்னா கோழிங்களுக்கு நல்லா ஆக்டிவாக இருக்குமா அப்படின்ற மாரி கேட்குறாங்க. இந்த மருந்து கொடுக்குறதுனால நம்ம கோழி குஞ்சை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு நோயும் வராது. இந்த மருந்துகளை கொடுக்கும்போது நம்ம கோழி குஞ்சை பொறுத்த வரைக்கும் எந்த நோயும் வராது. இந்த மாரி கொடுக்கறதுனால நம்ம கோழி குஞ்சு என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே பெரிய கோழி ஆகிற வரைக்குமே எந்த நோய் நொடியும் வராமல் இருக்கிறதுக்காக தான் இந்த மருந்து கொடுக்குறோம். இந்த மாதிரி ஒரு தரமான கோழி குஞ்சு வேணும்னா எங்களுடைய கோழி பண்ணைக்கு கால் பண்ணுங்கள். இன்றைக்கி ஆர்டர் கேட்குறவங்க நாளைக்கே டெலிவரி கொடுக்குறோம். அதேமாதிரி மினிமமாக 30 குஞ்சு கேட்குறவங்களுக்கு நம்ம டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். ஃப்ரீயாக டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி உங்களுக்கு பாதுகாப்பான முறையில் நாங்கள் டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். எங்களுடைய ஓன் டிரான்ஸ்போர்ட் இருக்கிறதுனால நாங்கள் 30லேருந்து 3000 கோழி குஞ்சு வரைக்குமே கொடுத்துட்ருக்குறோம்.